இங்கே கேரளாவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பல்வேறு மாவட்டத்தில் வந்து மழை பெஞ்சு தொடர்ந்து கனமழை பெய்யறதுனால என்ன ஆகுது அப்படின்னாக்கா பல இடங்களில் வந்து நிலச்சரிவு வந்து ஏற்படுறதா வந்து சொல்லப்படுது. பல இடங்களில் வந்து பாலம் வந்து ஆறு நிறைஞ்சு பாலத்துக்கு மேலே கூட வருது. ஒரு சில ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா வீடு முதல் மாடி வரைக்கும் வந்து தண்ணி நிற்கிறதா வந்து சொல்லப்படுது. ஆகவே இப்போ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னாக்கா, தயவு செஞ்சு தமிழகத்தில் இருந்து யாராவது இங்கே வந்து வரணும், சுற்றுலாத்தலத்துக்கு வரவங்க தயவு செஞ்சு இப்போ இன்னும் கொஞ்ச நாளைக்கு வராமல் இருப்பது நல்லது. ஒரு வேளை நீங்கள் வந்து வேலை விஷயமா வரீங்க அப்படின்னாலும் தயவு செஞ்சு நீங்கள் எந்த ஏரியாவுக்கு போகிறீங்களோ அந்த இடத்தினுடைய சூழ்நிலை எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி கேட்டுட்டு வாங்க. இன்னொன்று, கூலி வேலையை செய்கிறவங்களுக்கு இப்போ உள்ள காலகட்டம் வந்து மிகவும் ரொம்ப கஷ்டமான ஒரு காலகட்டம். ஏன்னா நீங்கள் எந்த வேலைக்கு போகிறீங்களோ தயவு செஞ்சு அங்கே இங்கே வேறு யாராவது உங்களோட நண்பர்களோ இல்லை அல்லது உறவினர்களோ யாராவது இருந்தாங்க அப்படின்னா ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க, இங்கே உள்ள சூழ்நிலை எப்படி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு அதுக்கப்புறம் வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இயல்பு நிலை வந்து மக்களுக்கு வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. அப்போ நீங்களும் அங்கேருந்து இங்கே வந்து பாதிக்கப்படாமல் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ட்ரிக்கை வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணுங்கள். தயவு செஞ்சு ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க, இதுதான் நல்லது. ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சில பஸ் ஸ்டாண்டே வந்து பாதி வந்து தண்ணி நிற்கிது, ரோடு ஃபுல்லாக தண்ணி நிற்கிது. அப்போது அந்த அளவுக்கு வந்து இயல்பு நிலை வந்து மக்களுக்கு வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. பல இடங்களில் வந்து நிலச்சரிவு வந்து ஏற்பட்டிருக்குதா வந்து சொல்லப்படுது. அப்போ தயவு செஞ்சு மக்கள் வந்து எங் நீங்கள் வந்து எந்த இடத்துக்கு போனாலும் அந்த இடத்துக்கு.